இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பு நேயர்களே இன்றைய நமது தியான சிந்தனைக்கு திருப்பாடலாக நமக்கு வருவது எஸ்ஐயா புத்தகத்தில் பனிரெண்டாம் அதிகாரம் முழுவதும் வருகிறது இன்றைக்கு சற்று வித்தியாசமாக நமது தியான சிந்தனைக்கு திருப்பாடல்கள் அல்லாத எஸ்ஐயா புத்தகத்திலிருந்து நமக்கு திருப்பாடல் சிந்தனைக்கு வருகிறது பல்லவியாக ஆர்ப்பரித்து அக்களியுங்கள் ஆண்டவர் சிறந்து விளங்குகிறார் என்ற பல்லவியோடு அற்புதமான வரிகளை தாங்கி வருகிறது எதற்கு இந்த எஸ் புத்தகத்தினுடைய பனிரெண்டாம் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குது என்று சொன்னால் இதனுடைய வார்த்தைகள் அதனுடைய வாக்கிய அமைப்புகளை எல்லாம் நாம் பார்க்கின்ற பொழுது குறிப்பாக ஆண்டவர் தான் எனது மீட்பர் ஆண்டவர் தான் எனது ஆற்றல் அவர் தருகின்ற மீட்பும் அவர் தருகின்ற ஆறுதலும் என்னை தாங்குகின்றன என்று சொல்லி திருப்பாடல்களை ஒத்து வருகிற வார்த்தைகள் வாக்கிய அமைப்புகளை எல்லாம் பார்த்து இன்றைய நமது சிந்தனைக்கு இந்த இசையா புத்தகத்தின் பன்னிரெண்டாம் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அதுவும் இது நன்றி பாடலாக நமக்கு தரப்படுகிறது குறிப்பாக எசையா புத்தகத்தினுடைய பதினோராம் அதிகாரத்தில் இன்றைக்கு நமக்கு சிந்தனைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பன்னிரெண்டாம் அதிகாரத்தினுடைய முந்தின அதிகாரம் அதில் நாடு கடத்தப்பட்டவர்கள் எல்லாம் திரும்பி வருகிறார்கள் எசையா புத்தகத்தினுடைய முக்கிய நோக்கமே மிஸ்ஸியாவினுடைய வருகையை மிஸ்யாவினுடைய ஆட்சியை முன்னறிவிப்பது ஆகவே நாடு கடத்தப்பட்டு திரும்பி வருகின்ற மக்களுக்கு நல்ல செய்தியை எஸ் இறைவாக்கினர் சொல்லுகிறார் நீதியுள்ள அரசர் வரப்போகிறார் ஈசாயின் புதல்வனுடைய தலைமையில் ஆட்சி போகிறது மெஸ்ஸியாவினுடைய ஆட்சி எப்படியெல்லாம் இருக்க போகிறது என்கிற முன்னறிவிப்பை இங்கே எஸ்ஸையா சொல்லுகிறார் எஸ்ஸையா பதினோராம் அதிகாரம் ஆறுலேருந்து ஒன்பது வருஷங்கள் வரை நாம் படிக்கிற பொழுது அங்கே எப்படி இந்த செம்மறியாடும் ஓனாக்குட்டியும் ஓனாய்க்குட்டியும் ஒன்றாக மேயும் பசுவும் கருடையும் ஒன்றாக மேயும் பால் குடிக்கின்ற குழந்தை விரியன் பாம்பினுடைய வலையிலே தனது கைகளை தைரியமாக இடும் அந்த நாளில் தீமை செய்வோர் எவரும் இருக்க மாட்டார்கள் இந்த உலகம் முழுவதும் அரசராகிய ஆண்டவராக எனது அறிவால் நிறைந்திருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிற அந்த மெஸ்ஸியாவினுடைய அற்புதமான அந்த ஆட்சியை பற்றி சொல்லி வருகின்ற எஸ் இறைவாக்கினர் இந்த பனிரெண்டாம் அதிகாரத்தில் அதற்கு நன்றியாக ஆண்டவருக்கு நன்றியாக போற்றியாக புகழுகின்ற வண்ணமாக இந்த பாடலை அவர் பாடுகிறார் அதிலும் குறிப்பாக எதற்கு நன்றி சொல்ல வேண்டும் முதல் வசனத்தில் நாம் படிக்கிறோம் அந்நாளில் நீ இவ்வாறு சொல்வாய் ஆண்டவரை நான் உமக்கு நன்றி சொல்வேன் ஏனெனில் நீர் என் மேல் சினம் அடைந்திருந்தீர் இப்பொழுதும் உமது சினம் தனிந்து விட்டது உமது சினம் எங்கள் மீது இருந்ததால் தான் நாங்கள் நாடு கடத்தப்பட்டோம் பல்வேறு சோதனைகளுக்கும் துன்பங்களுக்கு ஆளானோம் ஆனால் இப்பொழுதெல்லாம் உமது சினம் கோபம் எல்லாம் தனிந்து விட்டது நீர் எங்களை கூட்டி சேர்த்திருக்கிறீர் எங்களை ஒன்று திரட்டி இருக்கிறீர் எங்கள் எதிரிகளின் மீது எங்களை வெற்றி கொண்டிருக்கிறீர் நீதியோடு நீர் ஆட்சி செய்கிறீர் ஆகவே உமக்கு நான் நன்றி கூறுகிறேன் உமது கோபம் எல்லாம் தனிந்து விட்டது என்று சொல்லுகிறார் திருப்பாடல் முப்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே படிக்கிறோம் அவரது சினம் ஒரு நொடி பொழுதுதான் இருக்கும் அவரது கருணையோ வாழ்நாள் முழுவதும் நீடித்திருக்கும் மாலையிலோ அழுகை காலையிலோ ஆர்ப்பரிப்பு என்று சொல்லி நாம் படிக்கிறோம் பிரியமானவரே நம்முடைய வாழ்க்கையும் ஒரு சில நேரங்களில் நாம் திரும்பி பார்க்கின்ற பொழுது ஆண்டோருடைய பிரசன்னம் ஆண்டோருடைய உடனிருப்பு அவருடைய துணை எந்தளவுக்கு நாம் நம்மை நடத்தி இருக்கிறது என்பதை நாம் நினைத்து பார்க்க முடியும் இதை அவர் நினைத்து பார்க்கிறார்கள் அதிலும் குறிப்பாக இரண்டாம் வசனத்தில் இறைவன் என் மீட்பர் அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறேன் அஞ்ச மாட்டேன் ஆண்டவரே எனது ஆற்றல் அவரையே பாடுவேன் அவரது தான் எனது மீட்பு என்று சொல்லி திருப்பாடலுடைய வாக்கிய அமைப்புகளை வார்த்தைகளை தெளிவாக சொல்லி இங்கே பார்க்கிறார் எங்கே தான் நாம் போனாலும் சரி ஆண்டவர் தான் நமக்கு மீட்பு மீட்பு ஆண்டவரிடமிருந்துதான் வரும் என்பதை இந்த வரிகள் நமக்கு சொல்லி காட்டுகின்றன யோனா புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் நாம் படிக்கிறோம் மீட்பு அளிப்பவர் ஆண்டவர் தான் என்று சொல்லி நாம் படிக்கிறோம் நாம் எங்கே சென்றாலும் எதை செய்தாலும் எப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையை நடத்தினாலும் நம்மை மீட்கப் போகிறவர் நம்மை ரட்சிக்க போகிறவர் ஆண்டவர் தான் அவர்தான் எனது ஆற்றல் அவருடைய மீட்பு தான் நமக்கு கிடைக்கும் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிற ஒரு திருப்பாடலாக வருகிறது நான்கு ஐந்தாம் வசனங்களில் இவ்வாறு அவருடைய சினம் தனிந்து விட்டது கோபம் தணிந்து விட்டது அவர்தான் மீட்பராக இருக்கிறார் என்பதை நினைத்து நினைத்து வரிசையாக சொல்கிறார் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் அவர் திருப்பெயரை போற்றுங்கள் அவரது செயல்களை அறிவியுங்கள் அவரது திருப்பெயர் என்று பறைசாற்றுங்கள் புகழ்பா அமைத்து பாடுங்கள் என்று சொல்லி அந்த அளவுக்கு ஆண்டவருடைய பெருமையை மகிமையை மாட்சியை மகத்துவத்தை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும் அவரை போற்ற வேண்டும் என்பதை கூறுகின்ற ஒரு நன்றி பாடலாக இன்றைக்கு வருகிறது இறுதி வசனத்திலே ஆர்ப்பரித்த அக்களியங்கள் இஸ்ரேலின் தூயவர் உங்களுடைய சிறந்து விளங்குகிறார் என்று சொல்லி படிக்கிறோம் நமது ஆண்டவர் எல்லா வகையிலும் சிறந்து விளங்குகிறார் ஆகவே நாம் ஆர்ப்பரிக்க வேண்டும் இணைச்சட்டம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் படிக்கிறோம் நாம் குரல் எழுப்பும் பொழுதெல்லாம் நம் கடவுளாகிய ஆண்டவர் நம்மோடு உள்ளார் அவரை போல மக்களுக்கு மிகவும் நெருங்கிய கடவுளை கொண்ட வேறு பேரினம் ஏதாவது உண்டா நாம் எத்தனை முறை தவறினாலும் அவரை விட்டு ஓடினாலும் அவர் நமக்காக போரிட்டு நம் சார்பாக இருந்து எத்தனையோ வெற்றிகளை எத்தனையோ ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார் அவரை போல நெருக்கமான ஒரு ஆண்டவரை நாம் பார்க்க முடியாது என்று நான் சொல்லுகிற வசனத்துக்கு ஏற்ப அவர் சிறந்து விளங்குகிறார் அவர் நமக்காக இருக்கிறார் ஆகவே அவரை பாட வேண்டும் போற்ற வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு பாடல் புலம்பல் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி மூணு வசங்கள் வரை படிக்கிறோம் என் தலைவர் என்றுமே கைவிட மாட்டார் அவர் வருத்தினாலும் தன் பேரன்பால் அவர் இரக்கம் காட்டுவார் மனமாற அவர் மானிடரை வருத்துவதும் இல்லை துன்புறுத்துவதும் இல்லை என்று சொல்லி படிக்கிறோம் அவர் அன்புமிக்கவர் ஆகவே அவருடைய அன்பை நாம் உணர்வோம் அவருடைய பேரன்பை நாம் பறைசாற்றுவோம் அதுதான் நமக்கு கேடயம் அதுதான் நமக்கு ஆற்றல் அது நமக்கு மீட்பு ஜிபிப்போம் அன்புமிக்க இறைவா எங்கள் வாழ்க்கையை நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது உம்முடைய உடனிருப்பு உமது பிரசன்னம் உமது வல்லமையான செயல்கள் எங்களை தொடர்கின்றன என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம் அதை புரிந்து கொண்டு உமக்கு என்றும் நன்றியுள்ளவர்களாக உம்மை போற்றுகிறவர்களாக உம்மை துதிப்பவர்களாக என்றும் வாழ்வதற்கான ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தந்துவிடும் ஆமை